அங்கிருந்து ஓங்கோலுக்கு போனேன், பிரகாசம் மாவட்டம். அங்க சுத்தி இருக்கிற கிராமத்தெல்லாம் கேட்டாக்கா இவங்கெல்லாம் அங்கிருந்து எப்படி விரட்டி அடிக்கப்பட்டாங்க, ஏன் விரட்டி அடிக்கப்பட்டாங்கன்ற உண்மையெல்லாம் அங்க தெரிஞ்சு. சிலதெல்லாம் ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்கும், அதனால நான் இதை பேச விரும்பல. இப்போ ஓட்டு எனக்கு தேவையில்லடான்னு உட்காந்துக்கிறான் டோப்பா தலைய. ஏன் பணத்தை கொடுத்தா நாய் மாதிரி ஓட்டு போட்டு போறான். நானும் தேர்தலில் வேலை செஞ்சவன் தாங்க. அதிமுக தொகுதியா இருந்த தாம்பரத்தை திமுக தொகுதியா மாத்துறதுக்கு பாடுபட்டவன் நான்.
நீங்க திமுக.
ஆமா, நான் பக்கா திமுக. அரபு நாட்டிலே சாராயம் வைக்கிறதுக்கு ஒரு ஊர் இருக்குது தெரியுமா? சவுதியில இஸ்லாம்னாக்கா அவங்க ஜாதி மதமே கிடையாதுன்னு அதெல்லாம் சும்மா. 28 ஜாதி தபுக் சிட்டில இருக்குது இஸ்லாமிய ஜாதிகளை. ஒருத்தன் தெருவில் இன்னொருத்தன் போய் கடையில சாமான் வாங்க மாட்டான், அவ்வளவு ஜாதி வெறி. இதெல்லாம் எடுத்து பேசினா உங்களுக்கு வந்துட்டு இந்த ஆளுங்க கூட்டத்தை தப்புன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு நான் பேசுவேன். கலைஞர்கிட்ட அப்படிலாம் பேசினா உதைப்பான் அந்த ஆள், பின்னால் ஆள் வச்சு கொண்டுடுவான். நான் பேசுறேன் அவர்கிட்ட, இந்த மாதிரி நீங்க பம்பல் நல்ல தம்பியை கொடுங்க, நாங்கள் வேலை செய்கிறோம். அவர் சொல்லவே பதிலே சொல்லலை. ஆனால் கேண்டிடேட்ஸ் பெயரெல்லாம் அறிவிச்சுட்டு அப்புறமா சொன்னார், தாம்பரம் தொகுதி பம்மல் நல்ல தம்பின்னார். அப்போ அவர் எந்த அளவுக்கு நம்மளை எடை போட்டு வச்சிருப்பாருன்னு பாருங்க. நாங்கள் அதன் பிரகாரம் தாம்பரத்தில் காந்தி ரோட்டில் நாங்கள் பண்ணாக்கா இவங்க என்ன பண்ணாங்க, ஆள் வச்சு எங்களெல்லாம் அடிச்சாங்க. முதல் முதல் ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்தது, கண்ணீர் புகை வீசினது எங்கள் பகுதியில் தான். அந்த மாதிரிலாம் நடந்தா ரொம்ப
அதே இப்ப கண்ணீர் புகை வீசினது யாரு? இந்த ஆட்சியார் முதலமைச்சர் அப்ப யாரு?
திமுக கருணாநிதி.
அண்ணாதுரை.
இஸ்லாமா இருக்கிறவன்லாம் மூமின், அதுல இல்லாதவன்லாம் காஃபிர் அப்படிதான் சொல்லிச்சா? எடு, எந்த குரான்ல இருந்து காட்டு. நான் கேட்கிறேன், ஒருத்தன் திருப்பதிக்கு போனான்னா டே அது சிலைடா, அதை போய் கும்பிடுறேன்னு கேட்கிறேன். நான் ஒத்துக்கிறேன், உன்னோட இது உண்மை, அது சிலை தான். இந்த முட்டா பயலுங்க அதை போய் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். மேற்க பார்த்த தொழுவுரிய என்ன விஷயம் கேட்பன்ல.
அல்லாவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எல்லாம் காஃபிர்.
அல்லாஹ் என்னது? இறைவன். இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவன்.
அதாவது கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் காஃபிர்னு சொல்றீங்க.
ஆமா, அது யாரு? கர்நாடகால இருந்து வந்த தாடிக்காரன், இந்த ஆந்திரால இருந்து வந்த சொட்டத்தலையன், இவனுங்க தான் காஃபியர்கள். இந்த ஊர்ல பள்ளிவாசல்ல நீங்க போய் தொழ போகணும்னு சொன்னா நீங்க தொப்பி இல்லாத போனீங்கன்னா உங்க தலைமையில ஒரு ஓலை தொப்பியை போடுவாங்க, இல்லாட்டி எதுனா துணி வச்சு கட்டி விடுவாங்க, போகும்போது வாங்கிக்குவாங்க. ஆனா நாங்க மக்கா பள்ளிவாசலுக்குள்ள தொப்பி போட்டுன்னு போனப்போ என்ன எங்க மச்சானையும் இதை பிடிச்சி போலீஸ்காரர் இழுத்துன்னு வெளியே விட்டான். அப்போ உங்களுடைய பொது கொள்கை தான் என்ன, அங்க தொப்பி போட்டுன்னு உள்ள வரக்கூடாது.
ஏன்?
அண்ணாதுரை ரொம்ப பெருமையா பேசுறாங்க. அந்த ஏர்போர்ட்ல இறங்கி வரும்போது அவர் படத்தை பார்த்தது எனக்கு அப்படியே கட்டுப்பா இருக்கும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஒரு சிறப்பு விருந்தினரை ஒருத்தங்களை ஒரு ஐயாவை வந்து சந்திக்கிறோம். ஐயா பேர் வந்து டாக்டர் M.A Hussain. அவங்கள தான் சந்திக்க போகிறோம். அவங்க வந்து மருத்துவத்துறையில் வந்து சித்தா, ஆயுர்வேதிக், யுனானி அந்த மாதிரிப்பட்ட அந்த எல்லா மருத்துவத்திலையும் பெரிய அளவில் ஆராய்ச்சி பண்ணி மிகப்பெரிய அளவில் அறிவு பெட்டகமாக இருக்கக்கூடியவங்க. அது போக வந்து இம்காப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்ம தமிழக அரசினுடைய ஆயுர்வேதிக் சித்தா மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறை இருக்குல்ல, அந்த துறையில இயக்குனராக இருந்தவங்க, இப்பவும் இருக்கிறவங்க, ஆலோசகராக அதுக்கு இன்னமும் இருந்துட்டு இருக்கக்கூடியவங்க. இன்னமும் அவர் இவங்க கிட்ட இருந்து வெளியே வந்த மாணவர் செல்வங்கள் ஏராளம் பல்வேறு மருத்துவத்துறையில பெரிய அளவில் இருக்காங்க. இப்போ அவங்கள தான் சந்திக்க போகிறோம். நிறைய தகவல்களை அவங்ககிட்ட ஆன்மீகம் சம்பந்தமாகவும் நிறைய கரை கடந்தவங்க. அதனால அவங்ககிட்ட வாங்க, அவங்ககிட்ட நிறைய புது தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம் வணக்கம். கருணாநிதி கூட திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காரு, குறள் ஓவியம்.
ஆமா, அவரு சும்மா அவருக்கு தகுந்த மாதிரி எழுதுவார்.
சரி, சிக்கந்தர் மலை விஷயத்துல எனக்கு ஒரு சின்ன வருத்தம்.
ம்.
இப்போ வந்து அந்த அந்த இதுல அவங்களுக்கு வந்து அந்த மேல வந்து இதெல்லாம் பண்றதுனால இந்த இந்து முஸ்லிம்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த உறவை கெடுக்கிற மாதிரி தானே அது அமையுது.
மாதிரியா ஏங்க திட்டமிட்டதே அதுக்கு தானுங்க. எனக்கு எந்த வாய்ப்பும் கொடுக்காம இந்த ஆள் டெல்லியிலிருந்து தடுத்துறான். அப்போ நாங்கள் என்ன தான் பண்ணுறது? எங்கெங்கெல்லாம் தேடுறோமோ தேடுறோம், அதில் இது ஒன்று கிடைக்குது, உள்ளே போடுறோம், அவ்வளோதான்.
திட்டமிட்டே ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறாங்க.
திட்டமிட்டு செய்வது தானே ஒழிய அவங்களுக்கு மனசார செய்ய மாட்டாங்க. அதுக்கு ஒரு கூட்டம் பின்னால் இருந்துக்கிட்டு இந்த திமுக காரங்களும் காங்கிரஸ்காரங்களும் இருந்து தூண்டி விடுவானுங்க. இந்த மக்கள் பாவம், அல்லா ரசூல் அவங்க இருக்கிறாங்கன்னு விட்டுட்டு போயிடுவான். அதான் இஸ்லாமியன்கிட்ட இருக்கக்கூடிய வீக்னஸும் அதான். ஆழ்ந்து ஆராய்ந்து பாராதான் காரியம் தான் சாக கடவுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இல்லை இதுல கூட அந்த இதுல ஆடை தூக்கிட்டு போனவங்க வந்து சாதாரண முஸ்லிம்கள் போன மாதிரி தெரியல, அவங்க வந்து நல்லவங்களா தான் இருக்காங்க.
போக மாட்டாங்க.
இந்த தௌஜி இது தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் அது
அது அரசியலுங்க. எதையா ஏங்க நாங்கள் வெளியில் இருக்கணுன்றத காட்ட வேணாங்க.
இருப்ப காணிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு படைப்பு.
அப்படிதான் நாங்களாம் ஒன்று ஒரு கொச்சி வந்துட்டு ஒரு ரோட்டை வெட்டும், மரத்தை வெட்டும், தான் இருக்கிறத காட்டும். அது அவங்க கண்டுபிடிச்ச ட்ரம்ப்பு சீட்டு, துருப்பு சீட்டு.
அது இந்துக்களுடைய ஒரு புனித மலை அதுன்னு எல்லாத்துக்கும் நல்லா தெரியுது. திருப்பரங்குன்றம் மலை.
இந்துக்களுக்கு புனித மலை இருந்தால் போதாத, இவன் புத்தி சரியா இருக்கணுமே, கொடுக்குற காசு வாங்கி ஓட்டு போடுறானே. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம் தெரிஞ்ச மக்கள் தயாராக இருக்காங்க. உங்கள் ஓட்டு எனக்கு தேவையில்லடான்னு உட்காந்துக்கிறான் டோப்பா தலையை. ஏன் பணத்தை கொடுத்தா நாய் மாதிரி ஓட்டு போட்டு போகிறான். நானும் தேர்தலில் வேலை செஞ்சவன் தாங்க. அதிமுக தொகுதியாக இருந்த தாம்பரத்தை திமுக தொகுதியாக மாத்துறதுக்கு பாடுபட்டவன் நான்.
நீங்க அப்ப திமுக.
ஆமாம், நான் பக்கா திமுக. அவங்கள வந்துட்டு பம்மல் நல்ல தம்பியை நீங்கள் கேண்டிடேட்டாக கொடுங்க, நீங்கள் பணம் கூட கொடுக்க வேணாம், நான் வேலை செய்கிறேன்னு சொன்னது நான் யாருக்கிட்ட? கலைஞர்கிட்ட. கலைஞர்கிட்டலாம் அப்படிலாம் பேசினா உதைப்பான் அந்த ஆள், பின்னால் ஆள் வச்சு கொண்டுடுவான். நான் பேசுகிறேன் அவர்கிட்ட, இந்த மாதிரி நீங்கள் பம்மல் நல்ல தம்பியை கொடுங்க, நாங்கள் வேலை செய்கிறோம். அவர் சொல்லவே பதிலே சொல்லலை. ஆனால் கேண்டிடேட்ஸ் பெயரெல்லாம் அறிவிச்சுட்டு அப்புறமா சொன்னார், தாம்பரம் தொகுதி பம்மல் நல்ல தம்பின்னார். அப்போ அவர் எந்த அளவுக்கு நம்மளை எடை போட்டு வச்சிருப்பாருன்னு பாருங்கள். அவங்ககிட்ட நாங்கள் காசு வாங்கலை, நான் தான் வேலை செஞ்சேன், நான் தான் கன்வீனியர், ஒருங்கிணைப்பாளர்.
அப்புறம் எதுக்கு நீங்க திமுகவுக்கு எதிராக பேசுறீங்க?
இவனுங்க நாதாரி பாயிலுங்க எப்படிப்பட்டவனுங்கன்றதுக்காக வேண்டி கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சுது எனக்கு. எதுனா ஒன்று தெரிஞ்சதுன்னா அது சரியாக உண்மையை தெரிஞ்சுக்காம நான் விடமாட்டேன். இங்கேருந்து போனேன், விஜயவாடாவில் போய் இறங்கினேன். இறங்கி பணம் நிறைய எடுத்துக்கிட்டேன். அங்கேருந்து ஓங்கோலுக்கு போனேன், பிரகாசம் மாவட்டம். அங்கே சுற்றி இருக்கிற கிராமத்தெல்லாம் கேட்டாக்கா இவங்கெல்லாம் அங்கேருந்து எப்படி விரட்டி அடிக்கப்பட்டாங்க, ஏன் விரட்டி அடிக்கப்பட்டாங்கன்ற உண்மையெல்லாம் அங்கே தெரிஞ்சு. சிலதெல்லாம் ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்கும், அதனால நான் இதை பேச விரும்பலை. அப்படி வந்தவங்க தான் இவங்கெல்லாம்.
அப்ப பூர்வீகம் திருவாரூர் கிடையாது, கருணாநிதி
நம்ம இல்லை, இங்கே வந்து பிறந்தவர் தான் இங்கே.
இவர் பிறந்தது இங்க. ஆனா இவங்க பூர்வீகம் வந்து ஆந்திரா.
அவங்க ஊர் வந்துட்டு இது இப்போ ஸ்டாலின் வந்துட்டு சீஃப் மினிஸ்டர் பதவி ஏற்றனைக்கும் ஓங்கோல் அல்லோ கொல்லப்பட்டுச்சு. அப்படி விழா ஏன் கொண்டாடினாங்க?
கொண்டாடினாங்க.
சொல்லுங்க. இதுதான் இவங்க மேல எனக்கு பிடிக்காதது. பொய் சொல்லி வந்த கூட்டம் இந்த கூட்டம். அண்ணாதுரை ரொம்ப பெருமையா பேசுறாங்க, எல்லாரையும் பேசுவாங்க, அண்ணாதுரையை பேச மாட்டாங்க. நான் ஒருத்தன் தான் அண்ணாதுரையை பேசுறவன். அந்த ஏர்போர்ட்ல இறங்கி வரும்போது அவர் படத்தை பார்த்தது எனக்கு அப்படியே கடுப்பாக இருக்கும். பொய் சொல்லி ஓட்டு வாங்கினவங்க 3 படி அரிசி 1 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி பொய்யை சொல்லி ஓட்டை வாங்கிட்டு ஆசனத்தில் அமர்ந்த பிறகுதான் ஆட்சியின் அருமை புரிகிறது எங்களால்.
இல்ல, அதுல கூட ஒரு விஷயம் சொல்றாங்க, அந்த படி அரிசி சொல்றாங்கல்ல, அந்த ஒரு படிங்கிறது சென்னை படியாம, சென்னை படிங்கிறது ஒரு படினா 2 கிலோவாம்.
ஆமாம்,
இது எங்க ஊர்ல எல்லாம் ஒரு படினா 1 கிலோ
அது கூட அவங்க போடலங்க.
போடல, அது வேற.
எம்ஜிஆர் தான் இவரை கூப்பிட்டு எஸ்எஸ்ஆரை கூப்பிட்டு, அவர் எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்தினுடைய பொறுப்பில் இருந்ததுனால நம்ம கஜானால என்ன இருக்குதுன்னு கேட்டாக்கா அவங்களுக்குள்ள பேசி இவ்வளோ இருக்குது பரவாயில்ல அரிசிங்களை கொண்டு வந்து வச்சு ரூபாய்க்கு ஒரு படின்னு போடு அப்படி இவர் தான் பண்ணார்.
ஒரு படி போட்டு
நாங்கள் அதன் பிரகாரம் தாம்பரத்தில் காந்தி ரோட்டில் நாங்கள் பண்ணாக்கா இவங்க என்ன பண்ணாங்க, ஆள் வச்சு எங்களெல்லாம் அடித்தாங்க. முதல் முதல் ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்தது கண்ணீர் புகை வீசினது எங்கள் பகுதியில் தான். அந்த மாதிரிலாம் நடந்தால் நான் ரொம்ப
அதே கண்ணீர் புகை வீசினது யாரு? இந்த ஆட்சி யாரு?
திமுக
முதலமைச்சர் அப்ப யாரு? அண்ணாதுரை.
கருணாநிதி.
அவருக்கு காலத்துக்கு பிறகு
ஆமாம், ஏங்க 2 ரூபாய் வித்த இதை 8 ரூபாய்க்கு வித்தவன் இவன் தானுங்க. என்ன அவன் இவன் பேசுகிறான்னு பார்க்குறீங்களா? பொதுமக்களுக்கு துரோகம் செய்கிற எவனாக இருந்தாலும் அவன் மனிதனே கிடையாதுங்க. திட்டமிட்டு கொள்ளையடிக்கக்கூடிய கூட்டம் அந்த கூட்டம். இன்னைக்கு ஸ்டாலின் இருக்கார முதல்வர், அவர் வந்துட்டு ஊழல் ஊழல் எதுவும் செய்ய மாட்டார். அவரை பற்றி அவர் இந்த ஊழல் பண்ணார் அந்த ஊழல் பண்ணாருன்னா எனக்கு தெரியாத பண்ணியிருந்தால் கூட நான் ஒத்துக்க மாட்டேன். என்னங்க இப்படி பேசுறீங்க அப்படின்னு உங்கள் மனசு சொல்லுது இல்லையா? கூட இருக்கிறவன்லாம் ஊழல் பண்ணிட்டு அதில் கமிஷனை வாங்கி கொட்டிக்குவான்.
முடிஞ்சது.
அவனுக்கு தேவை என்ன?
இல்ல, அவங்க அமைச்சரே
செயல்பாடு கிடையாது, அவனுக்கு தேவை பணம்.
இல்ல, பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் நிதி அமைச்சராக இருந்தபோது முதல் ஒரு வருஷத்துலயே இவங்க வந்து 30,000 கோடி அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி அப்பவே சொல்லிட்டாரு.
அப்புறம் ஆமாம்,
அவ்வளோ ஒரு வருஷத்துல, இப்ப 3 வருஷம் தாண்டி 4வது வருஷம் முடிவு.
ஏங்க இப்போ அவர் உயிரோடு இருக்காரா? அவரை வச்சிருந்தா இவன் பண்ணுற பிழை. அவனை அப்போ கொண்டவனா உண்மையை பேசுகிறான். எப்படி நீ மாற்றி என்ன சொல்லுவான்?
அதான் பதவியில இருந்து மாத்திட்டாங்கல்ல, சும்மா டம்மியா ஒரு அமைச்சர்.
அவன்லாம் வாய் வச்சு சும்மா இருக்க மாட்டான். கொண்டுடணும் அப்போவே. சரியானவனாக இருந்தா உனக்கு எதுக்கு கொல்லலைன்னா இவன் சாவறதுக்கு அவன்லாம் ஒரு வழி. இவனுங்களுக்கு வழி கொடுங்க. நானே மக்களுக்கு டேய் இந்த தோப்பாத்தாலே என் சத்தான் நான் 1000 பேர் சோறு போடுவோண்டான்னு. அப்போ எல்லாரும் சொல்லுவேன், டாக்டர் நீங்கள் இப்போல்லாம் பேசாதீங்க டாக்டர். என்ன தர வேறு எவன்டா பேசுவான், என்ன பண்ணுவான், அடிப்பான், அவ்வளோதான். நான் தான் உயிருக்கே இது நான் தான் அட்ரஸ் கொடுக்குறேன், இந்த வண்டிக்கு பின்னால் வாங்கடான்றேன். நான் எதுக்கு பயப்படணும்? அதெல்லாம் பயப்பட மாட்டேன், அப்படி தான். ஆனால் அவங்ககிட்ட நிறைய இந்த இதெல்லாம் வச்சு திறமைகள் நிறைய இருக்குது. அவங்க எவ்வளவோ செய்யலாம்.
வாய்ப்புகள் இருக்கு.
இந்தியாவினுடைய அத்தனை மாநிலத்தில் முதல் மாநிலமாக எல்லா துறையிலும் வாயில மட்டும் சொல்லிட்டு இருக்கிறார். ஒரு கொம்பனாலையும் ஒன்றும் பேச முடியாது.
ஆமாம், ஒன்றும் இது பண்ண முடியாது.
இல்ல, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு சொல்றாரு, நீங்க எப்படி சொல்றீங்க?
ஆமாங்க, அதனால தாங்க ஒரு பொண்ணு செத்ததுக்கு அந்த இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குது.
யார் அந்த சார் அப்படின்னு
இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குது கதை. எல்லாத்துலேயும் உனக்கு சம்மந்தப்பட்டிருக்கானுங்க. எந்த இடத்துலாம் பொம்பளை கேஸ் இந்த மாதிரி வருதோ அது அத்தனையும் அவனுங்க ஆளால தான் இருப்பான். போலீஸ்காரங்க கண்டுக்க மாட்டாங்க. நம்ம போலீஸை மாதிரி திறமசலி உலகத்தில் எங்கேயுமே கிடையாது சார். நான்லாம் உலகம் 72 நாடுகளை சுற்றிக்கிட்டு வர்றவன். நான் அங்கங்கே உள்ளவங்களை நான் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச இராணுவமும் போலீஸும் தாய்லாண்டு. ஒருத்தன் கூட வயிறு முன்னால் இருக்காது,
தொப்பையே இருக்காது.
இருக்காது. ஓட விட்டா சும்மா அப்படியே ஓடுவான். அவன் தான் அந்த இதுக்கு லாய்க்கு. நான் தாய்லாண்டுக்குள்ளெல்லாம் நிறைய முறை போயிட்டு வந்திருக்கேன். ரோட்டில் அடிப்பட்ட நாயெல்லாம் பங்கு போட்டு எல்லாம் எடுத்துக்குவான், தின்றுவான். அப்படிப்பட்ட ஊர் தான். பயங்கரமான வேலை. அந்த நீங்கள் இதில் தாய்லாந்தில் வந்துட்டு பேங்காக்கில் போய் இறங்குனீங்கன்னாக்கா விதவிதமான பொம்பளைங்களை அனுபவிக்கலாம். அப்படிப்பட்ட ஊர் இது. அதுக்குன்னே வரான், உலக நாடுகள்லாம் வந்து இறங்குறான். என்ன டாக்டர் இப்படிப்பட்டதெல்லாம் பேசுறது, இருக்கிறத பேசுறது நடக்கிறது தானே நான் பேசுகிறேன். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, நான் கூட்டு போய் காட்டுறேன். அப்போ நீங்களாம் அதில் அனுபவமாக போயிட்டு வந்துருக்கீங்களா கேட்கலாம். நான் அந்த தரப்புல இருந்தால் இப்படி தான் கேட்பேன். யோ, தெரிஞ்சுக்கணுன்னாக்கா எதில் வேணாலும் நுழைஞ்சு போகணும் ஐயா, நீ ஒழுங்காக இருந்தால் போதும், அவ்வளோதான். இந்த மாதிரி உலகம் முழுக்க இருக்குதுங்க நிறைய. அரபு நாட்டிலே சாராயம் விற்கிறதுக்கு ஒரு ஊர் இருக்குது தெரியுமா? சவுதியில் இஸ்லாம்னாக்கா அவங்க ஜாதி மதமே கிடையாதுன்னு அதெல்லாம் சும்மா. 28 ஜாதி தபுக் சிட்டியில் இருக்குது இஸ்லாமிய ஜாதிகளை. ஒருத்தன் தெருவில் இன்னும் ஒருத்தன் போய் கடையில் சாமான் வாங்க மாட்டான், அவ்வளோ ஜாதி வெறி. இதெல்லாம் எடுத்து பேசினா உங்களுக்கு வந்துட்டு இந்த ஆளுங்க கூட்டத்தை தப்புன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு நான் பேசுவேன். ஏங்க நான் வந்து என் தங்கச்சி ஊரெல்லாம் கூட்டின்னு போகிறேன், எங்கே கூட்டின்னு போகிறேன், அப்போ என்னையும் கூட்டின்னு போக மாட்டேங்கிற. வா காசுக்கு அடுத்த மாதம் போகிறேன் வா. உங்க கூடலாம் நான் வர மாட்டேன், நான் கூப்பிட்ற இடத்துக்கு கூட்டிகிட்டு போ. எங்கே போகணும்னு சொல்லு, நான் கூட்டிகிட்டு போகிறேன். என்னை மக்காவுக்கு கூட்டிகிட்டு போ. சரி ஓலின்னு சொல்லிட்டு அவளை எழுத்து எழுத்து பேசினேன். மக்காவில் போய் என்னை கழட்ட போகிறேன் இப்படிலாம் சொல்லி சரி வழியில் அவள் கேட்டான்னு சொல்லிட்டு நான் எங்கள் மைனி எல்லாரையும் கூட்டிகிட்டு அண்ணி எல்லாரையும் கூட்டிகிட்டு மக்காவுக்கு போயிட்டு வந்தேன். போகிற வரைக்கும் அவளை கண்ணா பண்ணான்னு திட்டிகிட்டு போனேன். அங்கே போய் இறங்கி ஒரு 2-3 விஷயத்தை பார்த்த பிறகு நான் கையை எடுத்துக்க மாட்டேன். நான் பேசுனதெல்லாம் தப்புமா, நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். இங்கே வந்ததுனால தான் எனக்கு இவ்வளோ உண்மை தெரியுது. அப்படி என்னங்க உண்மைன்னு கேட்குறீங்களா? இந்த ஊரில் பள்ளிவாசலில் நீங்கள் போய் தொழ போகணும்னு சொன்னால் நீங்கள் தொப்பி இல்லாத போனீங்கன்னா உங்கள் தலைமையில் ஒரு ஓலை தொப்பியை போடுவாங்க, இல்லாட்டி எதுனா ஒரு துணி வச்சு கட்டி விடுவாங்க, போகும்போது வாங்கிக்குவாங்க. ஆனால் நாங்கள் மக்கா பள்ளிவாசலுக்குள்ளே தொப்பி போட்டுன்னு போனப்போ என்னையும் எங்கள் மச்சானையும் இதை பிடிச்சி போலீஸ்காரர் இழுத்துன்னு வெளியே விட்டான்.
அப்போ உங்களுடைய பொது கொள்கை தான் என்ன?
ஏன்
அங்கே தொப்பி போட்டுன்னு உள்ள வரக்கூடாதான்.
இங்க தொப்பி இல்லாம யாரும் வெளியே வர்றதே இல்லை.
இங்கே தொப்பி போட்டணும், தொப்பி போடாத வந்தீங்கன்னா தொப்பி போடுறான்.
இங்க
ஆமாம், அங்கே வந்து தொப்பி போட்டுன்னு போனால் வெளியே தள்ளுறான், கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறான். என்ன உங்கள் கொள்கை? நான் கேட்குறேன், ஒருத்தன் திருப்பதிக்கு போனான்னா டே அது சிலைடா, அதை போய் கும்பிடுறேன்னு கேட்குறேன். நான் ஒத்துக்கிறேன், உன்னுடைய இது உண்மை, அது சிலை தான். இந்த முட்டா பயலுங்க அதை போய் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். இன்னும் ஒரு கூட்டம் என்ன மாதிரி முட்டா பயலுங்க இதுக்கு போகிறான், எதுக்கு? மவுண்ட் கைலாஷுக்கு. அதை சொல்கிறான், டே அது மலைடா, எல்லாமே இறைவன் படைப்புடா, இறைவன் என்பது வேறு, நீ அதை போய் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற. கரெக்டு நீ சொல்கிறது, உங்களாம் செய்கிறதெல்லாம் முட்டாள்தனம், ஒத்துக்கிறேன். மேற்கை பார்த்த தொழுகிறிய என்ன விஷயம் கேட்பேன்ல, அதுக்கு ஒரு பொருள் இருக்கும்ல. நம்ம ஊரில் இருந்து மக்கா மேற்கு திசையில் இருக்கு, இருக்கட்டும், அதை நோக்கி எதுக்கு அதை நோக்கி தொழுகிற? காபத்துல்லா அப்படின்னா இறைவன் வாழும் வீடு, அரபி மொழியில் தமிழ் சொல். நான் என்ன சொல்கிறேன்? கரெக்டு, நான் ஒத்துக்கிறேன். கதவு துற, அவன் ஒல்லியாக இருக்கிறானா, தடியாக இருக்கிறானா, அகலமா உயரமா குள்ளமா, கலர் கருப்பா சிவப்பா நான் பார்க்கணும், கொஞ்சம் காட்டுவானா? நான் என்ன சொல்கிறேன், நான் அதை வந்துட்டு குற்றமாக மனசில் பட்ட என்னை மன்னிச்சிருங்க, நான் குற்றமாக நினச்சி பேசலை. நீ அதை நம்பி தானே போய்கிட்டு இருக்கிற. அவன் பாட்டில் அக்கடான்னு வீட்டில் இருக்கிறவனை வர வச்சு 100 பேர் 150 பேர் மிதிப்பட்டு சாவுறானே, அவன் எந்த ஊர்லேருந்து வந்தான்னு கூட கேட்க மாட்டாங்க. ஒரு ட்ராலியில் வச்சு தூக்கிவாங்க, அடக்கம் பண்ணுவாங்க. அதுக்கு அடக்கம் பண்ணுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. அவன் புண்ணியம் பண்ணவன் மக்கால வந்து மௌத்தான், சரி ஓலி போ. இதெல்லாம் நீ நம்புறல்ல, அது உள்ள இறைவன் வாழும் வீடுன்னு சொல்லி நம்புறல்ல, நீ நம்பு, நீ தப்புடான்னு நான் சொல்ல வர்ற. நீ எப்படி நம்பலையோ, நீ எப்படி அதை ஏற்றுக்கிட்டு இருக்கிறியோ, அதை மாதிரி அவன் அங்கே திருப்பதியில் இருக்கிற சிலையை கடவுள்னு வணங்குறான். விட்டு தொலையும் அவன் ஒளிகிறான். எப்படின்னா போட்டான், அவன் குழிக்கு அவன் பதில் சொல்லிட்டு போகிறான், உன் குழியில நீயா போயிட்டு பதில் சொல்ல போற? அது கிடையாது இல்லை. நீ ஏன்டா அவனுங்களை போய் பேசுகிற? எவனை எக்கடும் கட்டு ஒளிகிறான், அவன் அவனுக்கு உள்ளது. நீ உனக்கு அதில் நம்பிக்கையா போ, நீ அதுலேருந்து வாழ்ந்துக்கோ. நான் அதுக்கு தடுப்பு சொல்லலையே. வர சொல்லுங்க பதில், இதுக்கு எதுனா சொல்ல சொல்லுங்க, தப்பா சரியான்னு சொல்லிட்டு. உள்ளே போனால் 7 வாட்டி சுத்த சொல்கிற, எதுக்கு சுத்த சொல்கிற? இறையாண்மைக்கு 7 வாட்டி சுத்துறதுக்கு என்ன சம்பந்தம்? அங்கே வந்துட்டு நபிகள் நாயகம் வெளியூர்லேருந்து வரும்போது நோஞ்சானா வந்தார். இவர் வந்து இப்போ வந்துட்டு இவர் சுத்த போகிறாராண்டா, இதை சுற்றினா பெரிய சுற்றி வரணும். பலம் இல்லாத ஒரு இதாக இருக்கும்போது அவர் கேவலமாக பேசினாங்க, ஏளனப்படுத்தினாங்க. என்னையாடா அப்படி பேசுனீங்க பாடுறான்னு சொல்லிட்டு 7 வாட்டி சுற்றினார் அவ்வளோ பெரிய இடத்த. அது அவர் இறைவன் மேலே உள்ள நம்பிக்கை, தன் மேலே உள்ள உறுதி, சுற்றினார். சரி, அந்த முட்டா பயல்களுக்கு திருத்துறதுக்கு புரிய வைக்கிறதுக்கு அவர் செஞ்சார். என்னையாண்டா சுத்த சொல்கிறீங்கன்னு நான் கேட்குறேன்.
உலக மக்களை வர வச்சு அது பின்னால் சுத்த சொல்கிறீங்களே, எதுக்கு? இதுக்கும் இறையாண்மைக்கும் என்ன தொடர்பு? அதை சுற்றி முடிச்சாச்சா? அந்த பக்கம் வெளியில் போனால் நீ இந்த ரூட்டில் போ அப்படின்னு, அந்த ரூட்டில் போனால் அங்கே சபா மருவான்னு சொல்லி ரெண்டு மலை இருக்குது. அங்கே நபிகள் நாயகத்தினுடைய மனைவியை தான் பெற்ற குழந்தைக்கு பால் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கங்கே ஓடி போய் பால் வாங்கி கொடுத்தான். நான் பிள்ளைய பார்த்தா அவர் கடமை செய்கிறார். அந்த அம்மாவை நான் வணங்குறேன், முறையாக செஞ்சுருக்கிறாங்க. அந்த அம்மா ஓடினாங்கன்னு சொல்லி என்னையும் அங்கே போய் ஓட சொல்கிறேன். இது நான் கேட்குறது தப்புங்களா? எதுவும் கேட்கக்கூடாது. கண்டு இஸ்லாம் இல்லை, இது கேட்டு இஸ்லாம். எஸ், நான் ஒத்துக்கிறேன். நம்பிக்கை தான் ஈமான், நம்பிக்கை. அதெல்லாம் அவன் களிமா சொல்லணும். லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி. அவன் களிமா சொல்லணும். சொல்லியாச்சுன்னா இஸ்லாம் ஆயிட்டான். எவன் வேணாலும் சொல்லாம. இது சொல்கிறது பெரிய கம்பசூஸ்திரமா? அப்படி சொல்லிட்ட போதுமா? ரசூல்லா ஒரு இடத்துல எழுதுறாங்க, மன் யகூலு லா இலாஹ இல்லல்லாஹு அல்ஃப மர்ரத்தின் பிலா தஹ்கீக்கின் ஃபஹிவ காஃபிரன்னு சொல்கிறாங்க அவங்க. ரசூலுல்லா, ரசூல்லனா இறை தூதர்னு அர்த்தம். நான் அதெல்லாம் மதிக்கிறேன். நான் அதெல்லாம் இவனுங்க பண்ணுற அட்டூழியத்துக்காக வந்து உண்மையெல்லாம் நான் மறைச்சு பேச முடியுமா? அது எவ்வளோ உண்மைகள் இருக்குது, சத்தியங்கள் இருக்குது. காஃபிர்னு எதை சொன்னாங்க? இஸ்லாம் என்ன சொல்லுச்சு? இஸ்லாமாக இருக்கிறவன்லாம் மூமின், அதில் இல்லாதவன்லாம் காஃபிர், அப்படி தான் சொல்லிச்சா? எடு, எந்த இதில் சொல்லு குரானில்?
அப்படிதான் சொல்லி எங்களை நம்ப
குரான்ல இருந்து காட்டு, சும்மா கதை அடிக்காத.
அல்லாவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் எல்லாம் காஃபி.
அல்லாஹ் என்னது?
கடவுள், இறைவன்,
இறைவன். நீங்க அப்படி வாங்க, இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவன்.
அதாவது கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் காஃபிர்னு சொல்றீங்க.
ஆமா, அது யாரு? கர்நாடகாலேருந்து வந்த தாடிக்காரன், இந்த ஆந்திராலேருந்து வந்த சொட்டத்தலையன், இவனுங்க தான் காஃபிர்கள்.
அத கடவுள் இல்ல, இவங்க வந்து அதை அப்படி சொல்லலையே, எல்லாம் முஸ்லீமா இல்லாதவங்க எல்லாம் காஃபிர் தான்.
ஆனா அவனுங்க காஃபிர் கிடையாது, அது தெரியுங்களா? அதை தான் தப்புன்ற குரான்ல இருக்குதா? நீ என்ன நினைச்சிட்டு சொல்ற? யாருக்கு சொன்னாங்க அவங்க?
தவறான புரிதல் அப்படின்னா.
1,24,000 நபிமார்கள் இருக்காங்கன்னு குரான் சொல்லுது. எங்க காட்டுங்க அந்த பேரெல்லாம்? 25 பேர் தான் இருக்குது. ஏன் மிச்சத்தை நீ நம்பர் எல்லாம் ஏற்றுக்கிட்டல? இவங்க 25 பேரும் அரபு நாட்டை சேர்ந்தவங்க, அதை தான் அதில் எழுதியிருக்குது.
ஓ,
மற்ற நாட்டில் உள்ள குறிப்பு அங்கே இல்லை. அது மட்டும் இல்லை, இறைவன் சொல்கிறான் குரானில், உலகை திருத்துவதற்கு அந்தந்த காலத்தில் ஒவ்வொரு நபிமார்களை படைத்தேன். உலக திருத்தத்துக்கு தான் சொன்னாங்களே ஒழிய அரபு நாட்டில் சொல்லலை. எவன் எந்தெந்த நாட்டில் பிறந்தானோ அவனில் எவன் நபியாக இருந்தானோ எவன் தூதரோ. என்ன கேட்டால் 63 நாயன்மார்களும் இறை தூதர்கள், 12 ஆழ்வார்களும் இறை தூதர்கள், வள்ளலார் மாதிரி முடிச்சு போடுறவங்கெல்லாம் இறை தூதர்கள் நான் சொல்லுவேன். நீ யாரை வேணாலும் சொல்லு. எவனோ ஒருத்தன் உத வாங்கிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறவனை வந்துட்டு நீ வணங்கிட்டு இருக்கிற, ஷிர்கு. ஒரு தர்கா அது உண்மையிலேயே அவர் ஞானியாகவே இருந்து அடக்கப்பட்டிருந்தா கூட அவரை போய் நீ வணங்கினா அது ஷிர்கு. குர்ஆன் தான் சொல்லுது, நான் சொல்லலை. இறைவனுக்கு இணை வைத்தல். இறைவனுக்கு நீ எப்படி இணை வைக்கலாம்? அங்கே போய் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? மரியாதையாக எல்லாம் பண்ணுவான், துட்டை பாக்கெட்லேருந்து எடுத்து போடுவான், அவனை பிச்சைக்காரன் ஆகிடுவான். எப்படியே அவனை கடவுளாக்கி வணங்குவான், அங்கேயே முசல்லா போட்டு வணங்குவான். அதுவே தப்பு. அவங்ககிட்ட போய் துவா கேட்பான். அவங்ககிட்ட துவா கேட்டால் இதுக்கு மேலே நிற்கிறவன் அவன். அது என்ன தப்புன்ற? நீ ஏன் துவா கேட்குற? அவன் தான் உனக்கு எல்லாத்தையும் வகச்சி எதுனா நடக்கலை என்ன பண்ண அல்ல நாடலங்கோ அப்படின்றீங்கல்ல, அதுக்கு எதுக்கு நீ துவா கேட்குற? கேட்காத, வேலையை பாரு. தொழுதியா தொழுதுட்டு போய்கிட்டே இரு. ஏன்னா வணக்கத்துக்குரியவன் தான் இறைவன், அவ்வளோதான். நீ கேட்டதெல்லாம் கொடுக்குறவன் இல்லை அவன். இதெல்லாம் விளங்குனா மட்டும்தான் அவன் வந்துட்டு இறை நம்பிக்கை உள்ளவன். விளங்கலைன்னாக்கா அதுவும் ஒரு குட்டிச்சோறு தான். அது யாராக இருந்தாலும் சரி. ஆமாம், அவன் தன் சமயத்தை பற்றி ஆயிரம் சொல்லட்டும், அவனுக்கு இந்த சரண்டர்ன்ற ஒன்று அவங்ககிட்ட இல்லைன்னா, அடிபணிதல் இல்லைன்னு சொன்னால் அவன் இறை நம்பிக்கை உள்ளவன் கிடையாது. அவ்வளோதான். உன்னை விட்டுரு அவங்ககிட்ட, நீ நம்பினது உண்மைனா உன்னை ஒப்படைச்சிரு அவங்ககிட்ட. அதனால தான் கீதையில எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரணாகதி படலத்தை கொண்டு போய் பிரபக்தி யோகத்தில் வச்சாங்க, பக்தி யோகத்தில் வைக்கலை. இவங்க பக்தியில தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எதையும் புரிஞ்சு செய்யுன்றேன். கதை எழுதுனதெல்லாம் என்ன எழுதுனாங்களோ அதைத்தான் இன்னைக்கு மேடையில் பேசிக்கிட்டு இருக்கிறான். அது இல்லாமல் வேற எதுனா எழுதியிருந்தா அந்த உண்மைகளை நான் பேசினா ஒரு சிலர் ஒத்துக்க மாட்டேன்றான். என்னை இங்கேருந்து பிரான்ஸுக்கு கூப்பிட்டாங்க கம்பன் விழாவுக்கு. கூப்பிட்டு நீங்கள் ராமாயணத்தை பற்றி பேசுங்க அப்படின்னாங்க. என்னை கூப்பிடும்போதே என்னை பற்றி நீ தெரிஞ்சுக்கணும் கூப்பிடணும். நான் வந்து இருக்கிறதெல்லாம் நீங்கள் ராமாயணத்தை பற்றி பேச சொன்னதுனால நான் பேசினேன். கம்பராமாயணத்தை பற்றி மட்டும் பேச சொல்லியிருந்தாக்கா துண்டு துண்டாக பேசியிருப்பேன். நான் வந்துட்டு சம்ஸ்கிருதத்தில் வால்மீகி ராமாயணம் படித்தவன். அது தொடர்பாக யாரெல்லாம் எழுதியிருக்கிறாங்களோ அத்தனையும் நான் படிச்சிருக்கேன். எல்லாம் எங்கள் வீட்டில் இருக்குது, வந்து நீங்கள் எப்போ வேணாலும் பார்க்கலாம். வார்த்தை அதாவது முகசித்தர்னு சொல்லிட்டு முரளி ஐயான்னு ஒருத்தர் இருக்கார், இப்போ மாங்காட்டில் இருக்கார். அவர் அரக்கோணத்தில் இருக்கும்போது அரக்கோண சித்த மருத்துவ சங்கத்துக்கு நான் காப்பாளர். நான் மாதந்தோறும் அங்கே போயிட்டு பாடம் நடத்துவேன். பெரிய பெரிய வயசானவங்களும் அந்த பாடத்தை வந்து கேட்பாங்க. அப்போ இவரும் வருவார். அவர் என்னை அவங்க வீட்டுக்கு கொண்டு போயிட்டு அங்கே இருந்த ராமாயணத்தை எடுத்து என் கையில் கொடுத்து, இதெல்லாம் எங்கள் கீதையை எடுத்து என் கையில் கொடுத்து, என்கிட்ட இருக்கிற எந்த பலனும் இல்லைங்கய்யா, அதில் மரியாதையே உங்ககிட்ட வந்தால் தான் இந்தாங்கன்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டார். இன்னும் அவர் இருக்கார். இந்த செய்தி அவர் கேட்பார். நல்லா புழுக முடியாது, உண்மைதான் சொல்ல முடியும். அதெல்லாம் எடுத்து பார்த்தா அது உள்ள செய்திகள் அவ்வளோ இருக்குது. எனக்கு இப்போ புட்டபர்த்தி சாய்பாபா எங்கேயோ உட்காந்து கூப்பிட்டு எனக்கு அந்த அவரை கண்டா பிடிக்காது. புழுவாண்டி அவர் செய்கிறத நானும் செய்வேன். அதனால் அவரை வச்சு தெய்வம்லாம் பேசக்கூடாது. அவர் உங்களை வழிகாட்டினாரா? ஆனால் உலகத்திலே சர்வீஸ் பண்ணுறதுக்கு அவங்கள அடிச்சுக்கவே முடியாது. அவங்களாம் அது பிஹெச்டி பண்ணவங்க இல்லை, அனுபவம் தான். அந்த அளவுக்கு அவர் பயிற்சி கொடுத்து மக்களை வந்துட்டு சரி அதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன்ல, பாராட்டுறேன்ல. ஆனால் அவர் நான் தான் கடவுள், போர் முனையில் ஒருத்தனை காப்பாற்றினா இதெல்லாம் உடாப்ஸ், இந்த உடாப்ஸ்லாம் விடாதேன்றேன்.
புரியுதுங்களா? அதில் நான் ஒரு வாட்டி அங்கே போயிருந்தேன். எதுனா சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா இவர் நேரில் இது பண்ணிடலான்னு போனால் அவரே கூப்பிட்டாரு, என்னை காட்டி இங்கே வான்னு சொல்லி. அப்புறம் ஒரு 5 பேர் வந்து என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அவர் எனக்கு ஒரு இது கொடுத்தாரு, கீதையை கொடுத்தார். வச்சிருக்கேன். என்னையும் கூப்பிட்டு கொடுத்தாரு அவர். இவங்ககிட்ட கொடுத்தாதான் இது உலகத்துக்கு போய் சேரும், சரியாக புரிஞ்சுன்னு கொடுத்தார். அந்த மாதிரி பல விஷயங்கள் மானுஷமாக நடக்கிறது உண்டு. இப்படி நிறைய விஷயங்கள் நான் வச்சுருக்கேன்.
தொடர்ந்து இதே மாதிரி நம்ம பேசுவோங்க ஐயா.
பேச முடியும், பேச முடியும்.
இப்போதைக்கு ஒரு இடைவேளை கொடுப்போம். மிக்க நன்றி ஐயா.
ஆமாம், நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.